வேள்வி சாலையில் வேள்வியில் போடும் பொழுது கீழே நெல் போடுவாங்க, அதற்கு மேலே ஒரு இலையை வச்சு அரிசி போடுவாங்க. நெல்லாக இருக்கக்கூடிய ஆன்மா பக்குவ பெற்றால்தான் இறைவனுக்கு அமுதாகும், இறைவன் விளங்கி தோன்றுவான். எங்க தோன்றுவான்? நெல்லா இருக்கக்கூடிய நாம அந்த அழுக்கை நீக்கணும். அழுக்கை இறைவன் நோக்கால், குருநாதனின் நோக்கால் நீக்கணும்னா அந்த நெல் உமி நீங்குவது போல நீங்கினால் இது சம்பந்தம் அப்படின்னு பொருள். இதுக்கு சம்பந்தம் உண்டு. எதுக்கு? நெல்லுக்கும் உமிக்கும் சம்பந்தம் உண்டு. அடுத்தது மறைத்தல். எது மறைக்கணும்? மட்டும் ஆணவம் என்கின்ற ஒன்று மறைத்து நிற்கும். செம்பில் களிம்பு போல. செம்பு பாத்திரத்தை தினைக்கும் தேய்ச்சி தேய்ச்சி வைக்கணும், அது என்னாகும்? அந்த களிம்பு இருக்கும். அந்த களிம்பு தான் செம்பான்னு கேட்டால் இல்லை இல்லை, அந்த களிம்பு எடுத்துட்டீங்கன்னா இருக்கும் பாரு உள்ளார, அதுதான் செம்பு. செம்பில் களிம்பு போல இருக்கும். அதுக்கு அடுத்தது.